இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கின்ற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். நொறுங்கினவர்களின் இருதயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். இந்த வேளையிலே நொறுங்கி போன இருதயத்தோடு இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. சூழ்நிலைகளால், வேதனைகளால், பலவீனங்களால், பிரச்சனைகளால் நொறுங்குண்டு இருக்கிற தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. நொறுக்கப்பட்ட நிலைமையை மாற்றுகிற தேவன் அவர். நொறுக்கப்படுகிற நேரங்களிலே நாம் தேவனை தேடும்போது, தேவனுடைய வார்த்தையை தேடும்போது நொறுங்கி போன நம்மை அவர் உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். எசேக்கியா ராஜா வா வியாதிப்பட்டிருந்த நேரத்துல ஏசாயாவுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் இப்படியாக வந்தது. நீர் மரித்து போவீர், நீர் பிழைக்க மாட்டீர், உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்ட உடனேயே எசேக்கியா மனம் கசந்து அழுது சுவர்புறமாய் தன் முகம் திருப்பி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அந்த வார்த்தைகள், நீ மரித்து போவீர் என்ற வார்த்தைகள் எசேக்கியாவின் இருதயத்தை எவ்வளவாய் நொறுக்கி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் தன்னுடைய முகத்தை யாருக்கும் காட்ட விரும்பவில்லை, யாரையும் அவர் தேட விரும்பவில்லை. தேவனை மாத்திரம் தேடும்படியாக அந்த சுவர்புறமாய் திரும்பினார். அந்த நொறுங்கி போன நேரத்திலே தேவனாகிய கர்த்தரை அவர் தேடினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் அழுது விண்ணப்பம் பண்ணி ஆண்டவரை தேடின பொழுது கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் ஏசாயாவுக்கு உண்டாகி ஆண்டவர் அவருக்கு பதில் கொடுத்தார். விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தேன் என்று சொல்லி உடனே கர்த்தருடைய சத்தம் வெளிப்பட்டது. இந்த காலை வேளையிலே நொறுங்கி போன இருதயத்தோடு, வேதனையான இருதயத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை தேடுங்கள். நீங்கள் கர்த்தரை தேடுகிற வேளையிலே கர்த்தருடைய சத்தத்தின் வல்லமை மூலமாக வெளிப்படுவார். எசேக்கியாவுக்கு வெளிப்பட்டது போல இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்தின் முதலாவது நாளிலே எந்த காரியங்கள் உங்களை நொறுக்கி உங்கள் இருதயத்தை சுக்குநூறாக நொறுக்கி வேதனைகளால் நிரப்பி இருக்கிறதோ அந்த காரியத்திற்காக கர்த்தாதி கர்த்தரை மாத்திரம் நீங்கள் தேடும் பொழுது அவருடைய வார்த்தையின் வல்லமையின் மூலமாக வெளிப்பட்டு நம்மை உயிர்ப்பிப்பாராக. ஆகவே எசேக்கியா தேடினான், நொறுங்கின சூழ்நிலையில கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவருக்கு வார்த்தையினாலே வெளிப்பட்டார். இந்த மாதத்திலே கூட உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை மாத்திரம் தேடுகிற ஒரு அனுபவம், எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை மாத்திரம் தேடுகிற மனிதர்களை அல்ல, ஊழியக்காரர்களை அல்ல, கர்த்தரை மாத்திரம் தேடுகிற அனுபவம் உங்களுக்குள்ளாக கடந்து வரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.